Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை அளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய மருத்துவ தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான மருத்துவ டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு அதிகமான மன உளைச்சல் உங்களுடைய உறுப்பை பற்றி இருந்தாலும், ஐயோ ரொம்ப சின்னதாக இருக்கேதே, ரொம்ப தடிமன் சிறு ரொம்ப கம்மியாக இருக்குதே அப்படின்னுட்டு எவ்வளவு அதிகமான மன உளைச்சல் இருந்தாலும் அது அத்தனையும் நீங்கி நல்ல ஒரு நீளமான சைஸை பெறுவீங்க, நல்ல ஒரு பருமனான தடிமனை பெறுவீங்க அப்படிங்கிறதுல நோ டவுட்டு. ஸோ நீங்கள் வீடியோவை தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குது. இந்த ஆண்களினுடைய சைஸை பற்றின விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம் நம்மளோட சேனலில். பல இடங்களில் நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சைஸ் அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் ஆண்களுக்கு பயன்படுது. மொதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனப்பெருக்கம். சரிங்களா? அதாவது நீங்கள் இப்போ ஒரு உங்களோட சந்ததியை விருத்தி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போது உங்களோட உயிரணுக்கள் தேவைப்படும். அந்த உயிரணுக்களை உற்பத்தி பண்ணுறது அந்த அந்த ப்ராசஸ்க்கு உறுப்பு தேவை. அதில் இருந்து தான் ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பையில் உயிரணுக்கள் போகுது, குழந்தை உருவாகுது. ஸோ ஒரு குழந்தை ஏற்படுவதற்கு ஒரு ஆணுக்கு கண்டிப்பாக அந்த உறுப்பு அப்படிங்கிறது மிக முக்கியம் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதமான கவர்ச்சி. சரிங்களா? ஆண் அப்படின்னா அவனுக்கு இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு எண்ணம், அது ஒரு கவர்ச்சிக்காக இருக்கு. இந்த ரெண்டை தவிர ஒரு ஆணுக்கு அந்த சைஸ் அப்படிங்கிறது இன்னும் சொல்ல போனால் அந்த உறுப்பு இருக்கிறதுங்கிறதே வேற எதுக்கும் யூஸ் கிடையாது. அதாவது நான் வந்து கலவி விஷயத்துக்கு நான் சொல்கிறேன், தாம்பத்தியத்துக்கு நான் சொல்கிறேன். இயற்கை உபாதை வெளியேற்றது பல விஷயங்களுக்கு அது யூஸ் யூஸ் ஆனாலும் மற்ற சமாச்சாரங்களுக்கு, பட் இந்த கலவியில் அந்த தாம்பத்தியத்தில் இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் அது யூஸ் ஆகுது. இனப்பெருக்கம், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆசையை தூண்டுறதுக்கு, ஒரு கவர்ச்சியை தூண்டுறதுக்கான ஒரு டூலாக தான் அது பயன்படுது. சில நேரங்கள் ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சைஸ் பெருசா இருந்தாதான் நமக்கு குழந்தையே பிறக்கும் அப்படிங்கிற எண்ணமும் பல ஆண்களுக்கு உண்டு. பல ஆண்கள் எங்க நம்மகிட்டயே சொல்றாங்க என்னன்னா, இது மாதிரி எனக்கு ரொம்ப சின்ன சைஸில் இருக்குங்க, இது வந்து எனக்கு குழந்தை பிறக்காம போறதுக்கு கூட இது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிடுமோன்னுட்டு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க உச்சமடையும் போது, ஆண்கள் உச்சமடையும் போது திரவம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சொட்டு சொட்டாலாம் கசியாது. ஒரு ஒரு பெரிய டியூப்ல இருந்து ஒரு தண்ணி பீச்சு அடித்தா எவ்வளோ ஃபோர்ஸில் போகுமோ அந்த அளவுக்கு ஃபோர்ஸில் தான் போகும். அது ஏன் ஃபோர்ஸாக போகுது? அது அது பார்த்தீங்கன்னா மெதுவாக கசியலாமே, எதுக்கு ஃபோர்ஸாக அடிக்குது அப்படின்னா, இப்படி ஃபோர்ஸாக அடிக்கும்போது அது பெண்ணுடைய கருமுட்டையை போய் சேரும். இன்னும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பெண்ணுடைய யோனியில பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த மர்ம உறுப்புல பார்த்தீங்கன்னா அந்த திரவம் போகும் பொழுது அதுக்குள்ள ஒரு உறிஞ்சு குழாய் மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கப்புன்னு பிடிச்சி இழுத்துக்கும். இங்கேயும் ஃபோர்ஸாக போகுது, அங்கேயும் ஒரு உறிஞ்சு குழாய் மாதிரி இருக்குது, ஒரு பம்பு மாதிரி செயல்படுற மாதிரி வச்சுக்கோங்களேன், பிடிச்சி சல்லுன்னு இழுத்துக்குது உள்ள. ஸோ இவ்வளோ ப்ராசஸ் அங்கே நடக்குது. ஸோ அந்த ஒரு இன்ச் ரெண்டு இன்ச்சு அதிகமாக வேணும். சில பேருக்கு ஒரு எனக்கு பத்து இன்ச்சு வேணுமாங்க. பத்து இன்ச்சு இருந்தாலும் எவ்வளவு இன்ச்சு இருந்தாலும் அங்கே உங்களுக்கு திரவம் பீச்சு அடிக்கப்படும். அந்த பீச்சு அடிக்கப்பட்ட திரவம் பெண்ணோட அந்த உறிஞ்சு குழாய் மூலமாக இழுக்கப்பட்டு அதன் பின்பு அதிலிருந்து உயிரணுக்கள் ஒரே ஒரு உயிரணு மட்டும் போய் கருமுட்டையை தொலைச்சிக்கிட்டு உள்ளே போய் குழந்தையா ஃபார்ம் ஆகுது. ஸோ ஆண்கள் உறுப்பு சின்னதாக இருந்தா குழந்தை பிறக்காதுங்கிற அந்த மைண்ட் செட்டே முதல்ல தவறானது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? இன்னும் சொல்ல போனால் மிகச்சிறிய அளவில் இது பார்த்தீங்கன்னா சிறுத்த உறுப்புன்ட்டு இது பேர். இது வந்து ஒரு மருத்துவ குறைபாடு. இது உலகளாவிய மக்கள் தொகையில் ஒரு சதவீத ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். குழந்தை பிறக்கும் போதே இப்போலாம் டாக்டருங்க சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குமா, ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரேரான கண்டிஷன். உலகளாவிய மக்கள் தொகையில் ஒரு சதவீத மக்களுக்கு தான். இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, அந்த ஆண்களுக்கு எழுச்சி நிலையில அவர்களினுடைய உறுப்பு இரண்டு இன்ச்சுக்கும் குறைவாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அது வந்து சிறுத்த உறுப்புங்கிற அந்த கம்ப்ளைண்ட்டை தாங்கி வருது. இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம். சரிங்களா? இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராப்ளம் இருக்கிற ஆண்களுக்கு கூட அறுவை சிகிச்சைகள் பரிந்துரை பண்ணுறதில்ல. சில டிப்ஸு சொல்லுவாங்க, வேறு மாதிரி எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடையலாம் அப்படின்ட்டு. இவங்களுக்கு கூட குழந்தை பிறக்கும். இவ்வளவு சின்னதாக இருக்கிற உறுப்பை வச்சுட்டு கூட அவங்களால ஒரு குழந்தையை உருவாக்கிட முடியும். சரிங்களா? அதனால ஆண்கள் தயவு செய்து உங்களோட உங்களோட மைண்டை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. சைஸ் அப்படிங்கிறது it's not matter. உங்களோட பர்ஃபார்மன்ஸ் தான் அங்கே விஷயமே. உங்களுக்கு பெரிய சைஸாக இருக்குது, ஆனால் நீண்ட நேரம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல, வச்சோடனே வந்துடுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது அது பெரிதாக இருக்கிறதுனால உங்களுக்கு அதில் என்ன யூஸ் இருக்குது? சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு மீடியமாக இருக்குது, அல்லது ஓரளவுக்கு சின்னதாக சின்னதுன்னே வச்சுக்கோங்களேன், சின்னதாகவே இருக்குது. பட் நீண்ட நேரம் செயல்படுறீங்கன்னா அது ப்ளஸ்ஸு தானே. ஸோ அதனால் சைஸ் டஸ் not matter அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்கள் நம்மக்கிட்ட சொல்கிற இன்னொரு விஷயம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பெரிதாக இருந்ததுங்க, இப்போ சின்னதாகிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேட்கும்போது கொஞ்சம் சிரிப்பாக இருக்கும். ஏன்னா நம்மளோட உடல் உறுப்புகள் எதுவுமே ஒரு சைஸ்க்கு வந்துடுச்சுன்னா அது சின்னது பண்ண முடியாது. பெரிது பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா சில எக்ஸசைஸ், சில அறுவை சிகிச்சைகள், சில மருந்துகள் மூலமாக சில உறுப்புகளை பெரிது பண்ணலாம். இப்போ ஒருத்தர் ஹைட்டு இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்கள வாலிபால் விளையாட வைப்பாங்க, தொங்க வைப்பாங்க. இதன் மூலமாக ஹைட் ஆகுவாங்கன்னு கேட்டால் அவங்க ஹைட் அப்படிங்கிறது ஆகிறது ஓரளவுக்கு இருக்கும், ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி இல்லைனாலும் ஓரளவுக்கு இருக்கும். ஸோ சில எக்ஸசைஸ், சில அறுவை சிகிச்சைகள் உறுப்புகளை பெரிது பண்ணும். பட் உறுப்பை சின்னது பண்ணுமா அப்படின்னு கேட்டு, இப் இப்போ உதாரணத்துக்கு நம்ம கை இருக்கு, கையை கொஞ்சம் நீளம் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் பண்ணலாம். பட் நீளமான கையை குட்டையாக்கிறதுக்கு ஏதாவது எக்ஸசைஸ் இருக்கா? கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி ஆண்களுக்கு மட்டும் அந்த சைஸு திடீர்னு சின்னதாகும்? இது ஏன் சின்னதாகுது அப்படின்னா சில காரணங்களால. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நமது உடலில், அதாவது ஆண்களினுடைய உடலில் ரெண்டு உறுப்புகள் சுருங்கி விரியும் தன்மை பெற்றது. ஒன்று கண் கருவிழிக்குள் இருக்க பாப்பா. இது ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே காமனா சுருங்கி விரியும். அதாவது சில சூழ்நிலைக்கு ஏற்ப சில மனநிலைக்கு ஏற்ப சுருங்கி விரியும். அது என்னங்க சூழ்நிலை, அது என்னங்க மனநிலை அப்படின்னா, நீங்க இப்போ ஒரு நீங்கள் இப்போ ஒரு பதட்டமான சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னா கருவிழி பாப்பா விரிவடையும். கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கீங்கன்னா நார்மல் சைஸுக்கு வரும். ஒன்று. ரெண்டாவது, குளிர்காலங்கள்ல இயற்கையாகவே சின்னதா இருக்கும், வெய்ய காலங்கள்ல பெரிதா இருக்கும். இந்த கான்செப்ட் எப்படி அப்படின்னா, இது கேட்பாங்க பல பேர், அது ஏன் குளிர்காலத்துல சின்னதாகுது, அதை ஏன் வெயில் காலத்துல பெரிதாகுது அப்படின்னு கேட்டா, குளிர்காலத்துல ஏன் சின்னதாகுதுன்னா அந்த குளிரை வந்து நம்மளோட உடம்பு எதிர்கொள்றதுக்காக சூடை வந்து வெளிப்படுத்துது. பாருங்க, குளிர்காலத்துல உங்களோட ஸ்கின்னை தொட்டு பாருங்க, சூடா இருக்கும். ஏன்னா அந்த குளிரை வந்து எதிர்கொள்றதுக்கு உங்களுடைய உடலே அந்த ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். உடம்பு ஹீட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா உறுப்பு வந்து சின்னதாகும், அதாவது சுருங்கும், சின்னதாகாது சுருங்கும். சரிங்களா? ரெண்டாவது, குளிர்காலங்கள்ல வந்து வந்து இந்த நிலைமை. வெய்ய காலங்கள்ல எப்படிங்க பெரிதா இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த வெயிலை எதிர்கொள்றதுக்கு நம்மளுடைய உடம்பு வேர்வையை வெளிப்படுத்தும். ஸோ உடம்பு வந்து சமநிலையில அந்த சம ஹீட்ல இருக்கும்போது கொஞ்சம் உறுப்பு வந்து பெரிதாகும். இதுவும் நார்மல் தான், இதுவும் நார்மல் தான். ஆனா ரெண்டுமே எழுச்சி நிலையில நீங்க அடையும் போது, ஒரு ஆண் உணர்வு ஏற்பட்டு எழுச்சி அடையும் போது அந்த சரியான சைஸுக்கு வந்து வந்துடும். சரிங்களா? அதனால சுருங்கிய நிலையில் எப்பொழுதுமே உங்களுடைய உறுப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது, சுருங்கிய நிலையில உறுப்பை பார்த்துட்டு இந்த மாதிரி எனக்கு சின்னதாயிடுச்சு, நேற்று வரைக்கும் பெருசா இருந்தது இப்ப சின்னதாயிடுச்சு அப்படி இல்லை. இருக்கிற சைஸ் இருக்கிறதா. வளர்ச்சி பண்றதுக்கு வேணா வழிகள் இருக்கு, வளர்ச்சி பண்றதுக்கு வேணா எக்ஸசைஸ் இருக்கு, மெடிசன்ஸ் இருக்கு. பட் சின்னதெல்லாம் ஆகாது. ஓகேவா? சில நேரங்கள்ல நம்ம கிட்ட கேட்பாங்க, அறுவை சிகிச்சைகள் பயன் தருமா அப்படின்னுட்டு. நிச்சயமா பயன் தரும். ஒரு ஆணுக்கு அவங்களுடைய அந்த உறுப்பை பெரிது பண்ணணுங்கிற அந்த விருப்பம் இருந்ததுன்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு வழி பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை தான். அறுவை சிகிச்சை மூலமாக மட்டும்தான் பெரிது பண்ண முடியும். பட் அது வந்து ரெக்கமெண்டடா, அது வந்து டாக்டருங்க அதை வந்து பரிந்துரை பண்ணுவாங்களான்னு கேட்டால் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பரிந்துரை பண்ணவே மாட்டாங்க. Because இந்த அறுவை சிகிச்சை மூலமாக உங்களுக்கு உறுப்பு பெரிதானாலும் கூட எதிர்காலத்தில் எழுச்சி அடையிறதுல பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி சில இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். உயிரணுக்களினுடைய ப்ரொடியூஸ் ஆகிற தன்மையில் பிரச்சனை வர வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி எண்ணற்ற ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு உண்டு. ஸோ என்றைக்குமே அறுவை சிகிச்சைக்குள்ளே போகாதீங்க. நான் முன்னாடி சொன்ன அந்த சிறுத்த உறுப்பு பிரச்சனை இருக்கிறவங்க கூட அறுவை சிகிச்சையை டாக்டருங்க ரெக்கமெண்ட் பண்ணுறதே இல்லை, சரிங்களா? மற்ற நிலைகளில் ஃபோர்ப்ளே மூலமாக, ரொமான்ஸ்ன்னு சொல்கிறல்ல, அதன் மூலமாக நீங்கள் எப்படி திருப்தி அடையலாம். அதே மாதிரி சில புற விளையாட்டுகள் இதன் மூலமாக நிறைய இருக்குது. வாக்ஷாயனுடைய அந்த விஷயங்கள் பல விஷயம் இருக்குது. இன்னைக்கு நவீன காலகட்டங்களில் பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அடையலாம். அதனால் நீங்கள் வந்து அந்த சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அறுவை சிகிச்சை தான், அதாவது பிரம்மாண்ட ஒரு முன்னேற்றம். நான் அப்போ அடிக்கடி சொல்கிறது தான், எலுமிச்சை பழத்தை பூசணி பழமாக்க முடியாது, பட் எலுமிச்சை பழத்தை ஆரஞ்சு பழமாக்கலாம். எக்ஸசைஸ் மூலமாக, மருந்துகள் மூலமாக நீங்கள் நல்லா ஓரளவுக்கு பெரிது பண்ணலாம். அதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், சில மேற்பூச்சி எண்ணெய்களை பயன்படுத்தலாம். மேலே வந்து ஒரு ஆயில் மாதிரி தடவிட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த எண்ணெய் எங்கெங்க கிடைக்கும்? அடுத்த கேள்வி அதான். இந்த எண்ணெயை நீங்களே தயார் பண்ணலாம். இது நீங்கள் வீட்டில் தயார் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கடைகளில் வாங்கலாம். விர்ஜின் கோகனட் ஆயில் அப்படின்ட்டு இதனோட பேர். பொதுவாக கோகனட் ஆயில் வந்து பல வழிகளில் தயார் பண்ணுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் இருக்கு இல்லையா, நீங்கள் ஒரு நாலு தேங்காய் எடுத்துக்கோங்க, உள்ளே இருக்கிற பருப்பை ஆட்டிக்கோங்க, பாலை பிழிஞ்சு தனியாக எடுத்துக்கோங்க. அந்த திக்கான பாலை வந்து அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றி மிதமான சூட்டில் நல்லா ஹீட் பண்ணுங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதை தனியாக எடுத்துக்கோங்க. இதுதான் விர்ஜின் கோகனட் ஆயில் அப்படின்னுட்டு. இதை ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஆண்கள் அவர்களுடைய உறுப்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மெல்லி மிஸ் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு one hour to two hours அப்படியே விட்டுட்டு பிறகு வெந்நீரில் வா வாஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், that's it. சரிங்களா?
இது நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வித்தின் ஒன் மந்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு எழுச்சி கிடைக்கும், நீளம் கிடைக்கும். இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா நீங்களும் தயார் பண்ணலாம், இல்லை ஆன்லைனில் கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம். இல்லைங்க என்ன கொஞ்சம் அட்வான்ஸாக நாங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டால் அதே எண்ணெயை, அதே விர்ஜின் கோகோனட் ஆயிலை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து மல்லிகைப்பூ ஒரு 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 பத்து பதினைந்து மல்லிகை பூக்களை போட்டு மிதமான சூட்டில் ஹீட் பண்ணிவிட்டு அந்த பூவில் இருக்க எசன்ஸ் எல்லாம் இறங்கணும். ஸோ ஹீட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை நீங்கள் ஃபில்டர் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மல்லிகைப்பூ சேர்ந்து இந்த விர்ஜின் கோகோனட் ஆயிலில் இந்த மல்லிகைப்பூ சேர்ந்து அந்த ஒரு எடுக்கப்பட்ட அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நன்மைகளை உடையது. என்ன சொல்ல போனால் உங்களுக்கு அதிகப்படியான புத்துணர்ச்சியை உங்களோட உறுப்புக்கு கொடுக்கும், எழுச்சியை கொடுக்கும், இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும், நல்ல நீளத்தை கொடுக்கும். சரிங்களா? அதனால் இதையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ வெறுமனே விர்ஜின் கோகோனட் ஆயிலை பயன்படுத்தலாம், அல்லது மல்லிகைப்பூ கலந்த அந்த விர்ஜின் கோகோனட் ஆயிலை நீங்கள் பயன்படுத்தலாம். ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏதாவது வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. ஆங்கில மருத்துவத்தில் சில மாத்திரைகளை பரிந்துரை பண்ணுறாங்க. பட் என்ன கேட்டால் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு ஒரு பிரம்மாண்ட முன்னேற்றத்தை அடைஞ்ச மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலிங்க. ஸோ அதன் பின்னாடி போக வேண்டாம் தான் என்னுடைய அட்வைஸ். மருந்து மாத்திரை இதில் பெரிய அளவில் ரிசல்ட் கொடுக்கறது இல்லை. ஒன்று அறுவை சிகிச்சை, அதுவும் it's not recommended. சில எக்ஸசைஸ் கண்டிப்பாக பயன் தருதுன்னு சொல்கிறாங்க, அறிவியல் பூர்வமாக இல்லை. இதில் இந்த எக்ஸசைஸை பற்றி சொல்லணும்னா சில டிவைசஸ் இருக்குது. எப்படி புடலங்காய்க்கு கல் கட்டி தொங்க விட்டால் அது நீளமாகுதோ அதே மாதிரி ஒரு சின்ன வெயிட்டை வச்சு அதை இழுப்பாங்க, உங்களோட உறுப்பை வந்து இழுப்பாங்க. இதுக்கு இதுக்கு சில டிவைசஸ் இருக்குது, நீங்களே செல்ஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டால், சரியான ப்ரெஷர் இல்லை அப்படின்னா உள்ள இருக்க டிஷ்யூ கிழிஞ்சிரும். உள்ள இருக்க டிஷ்யூ கிழிஞ்சு போச்சுன்னா வேற மாதிரியான கடும் பக்க விளைவுகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ எக்ஸசைஸ், டிவைஸ் இதெல்லாம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. கீ அதாவது பார்த்தீங்கன்னா கீகள் எக்ஸசைஸ் அப்படின்னுட்டு இருக்கு. இந்த எக்ஸசைஸ் மூலமாக நீங்கள் வந்து பெரிது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. பட் இது பெரிய அளவில் நம்பகத்தன்மை வாய்ந்த ரிசல்ட்டை கொடுத்ததா அப்படிங்கும்போது கொஞ்சம் கேள்விக்குறி தான். நீங்கள் இந்த எண்ணெய்களையே மேல் பூச்சா யூஸ் பண்ணியே நல்ல ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். சரிங்களா? அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. நான் சில விஷயங்களை உங்ககிட்ட நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு பலூனை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பலூனை ஏன் ஞாபகம் வச்சுக்க சொன்னோன்னா, ஸ்டார்டிங்கில் பலூன் எப்படிங்க இருக்கும்? சின்னதாக இருக்கும். அந்த பலூனில் காற்று ரொப்புறீங்க, அப்போ அந்த அப்போ அந்த பலூன் வந்து பெரிதாகும். இதே கான்செப்ட் தான் இங்கேயும். உறுப்பு இருக்குது, சின்னதாக இருக்குது. இயல்பு நிலையில் சுண்டு விரல் சைஸை விட சின்னதாக கூட இருக்கலாம், இல்லை சுண்டு விரல் சைஸு கூட இருக்கலாம், சொன் சின்னதாக இருக்கும். அதில் எந்த அளவுக்கு கா ஏர் போகுதோ, அதாவது இந்த இடத்துல ஏர் கிடையாது, ரத்த ஓட்டம். நீங்கள் பலூனில் ஏர் காற்று, இதில் வந்து ரத்த ஓட்டம் போகுதோ அந்த அளவுக்கு அந்த பலூன் வந்து பெருசாகும். ஸோ ஆண்கள் எந்த அளவுக்கு அவங்களுடைய உணர்வுகளை அதிகப்படுத்துறீங்களோ, அவங்களுடைய எண்ணங்கள் மூடுன்னு சொல்கிறோம் இல்லையா, இதை நல்ல முறையில் ஒரு அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு சின்ன பலூனாக இருக்கிற உங்களுடைய உறுப்பு பெரிய பலூனாக மாறும். இன்னும் சொல்ல போனால் எல்லாருக்கும் சரியான அளவில் தான் அவங்க அவங்களுடைய அந்த உறுப்பு இருக்குது. ஸோ அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஐயோ எனக்கு சின்னதோ பெருசு அதெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் இருக்கிற சைஸ் கரெக்டாக இருக்குது. நீங்கள் சரியானபடிக்கு உணர்வுகளை ஏற்படுத்தி எழுச்சியை ஏற்படுத்தினீங்கன்னாவே உங்களுடைய அந்த சைஸ் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செல்ஃபாகவே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் என்ன சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அதிகப்படுத்துங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, அடிக்கடி கண்ணாடியில் உங்களோட உறுப்பை பாருங்கள். எப்பயுமே மேலே இந்த சில பேர் என்ன பண்ணுவீங்க, நின்றுட்டு பார்ப்பீங்க, இல்லை பார்த்தீங்கன்னா படுத்துட்டு பார்ப்பீங்க. இப்படி பார்க்கும்போது அந்த தொலைவின் காரணமாக உறுப்பு இயற்கையாகவே பெரிதாக இருந்தாலும் கூட பார்க்குறதுக்கு சின்னதாக நம்ம தோற்றத்துக்கு இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஐயோ சின்னதாக இருக்கும் சின்னதாக இருக்கும் சின்னதாக இருக்கும். இந்த எண்ணத்திலேயே நல்ல நீளமாக பெரிதாக இருக்கிற ஒரு சைஸ் கூட உங்களோட எண்ணத்தின் அடிப்படையில் சின்னதாக தோன்றப்பட்டு சரியாக உணர்வுகள் வராமல் போய் உங்களுக்கு சின்னதாகவே தோற்றமளிக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நீங்கள் கண்ணாடியில் ஒரு பெரிய நிலை கண்ணாடியில் உங்கள் வீட்டில் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே நீங்கள் பாருங்கள் உங்களோட உறுப்பு எப்படி இருக்குது. ஏன்னா அப்படி பார்க்கும்போது தான் மற்றவர்களுக்கு உங்களுடைய உறுப்பு எப்படி தோற்றமளிக்குங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந் அப்படி பார்க்கறதுனால கிட்டத்தட்ட நூற்றுக்கு ஒரு எழுபது சதவீத பேருக்கு இதுவே போதும், இதுவே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஓ, நான் இது வரைக்கும் சின்னதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் கண்ணாடியில் பார்க்கும்போது பெரிதாக இருக்குது, ஓ இதுதான் என்னுடைய உண்மையான சைஸோ அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவ் திங்கிங்லேயே உங்களுக்கு நல்ல முறையில் உணர்வுகள் ஏற்பட்டு ரத்த ஓட்டம் நல்லா ஃபோர்ஸ் ஆகி உங்களுக்கு எழுச்சி கிடைக்கும், நல்ல நீளம் கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Okay friends, bye.